Vijay Sethupathi sir, Vijay Sethupathi sir, ஒரே கேள்வி சார்.
Okay, தேங்க்யூங்க.
Vijay Sethupathi சார், நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது. நம்ம இன்னைக்கும் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுறோம். நம்ம அரசியலையும் ஹிந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வந்து
இந்த மாதிரி கேள்வி நீங்க ஏற்கனவே அமீர் கான் சார் வந்த போது கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்ல. ஆமா, எல்லா சமயத்தையும் இந்த கேள்வி கேட்கு. எதுக்கு இந்த சார், எதுக்கு இந்த கேள்வி சார்?
இல்ல, நாங்க என்ன கேட்கறோம்னா, ஹிந்தி படிக்கணுமா வேண்டாமா?
இல்ல ஏற்கனவே இந்த கேள்வி கேட்டா சார், என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு?
நீங்க படி நடிச்சு
எதுக்கு இப்ப இந்த கேள்வி கேட்குறீங்க? ப்ரெஸ்ஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி முதல்ல?
Okay, Katrina ma'am, my last
Okay, so எங்க
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க சார்.
question to you.
யார்?
இல்ல எதுக்கு இந்த கேள்வி முதல்ல கேள்வி
என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லுவோம், ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி படிக்க வேண்டாம் அப்படின்னு.
சார்? அப்படிலாம் சொல்லவே இல்லை சார்.
ஆ.
முதல்ல முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார். திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டு வித்தியாசம் இருக்கு சார்.
தமிழ் சினிமால வந்து சூர்யா அப்படின்னு ஒரு ஹீரோ அறிமுகமாயிருக்காரு பீனிக்ஸ் அப்படிங்கிற படத்துல. அந்த ஹீரோ அறிமுகம் பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்புறம் இன்னொரு இன்னொரு கண்டினியூ, அந்த ஹீரோ வந்து எத்தனை பேருக்கு வாய்ப்பு கிடைக்குன்னு தெரியல. அந்த ஹீரோட அப்பா வந்து இந்த படத்துல கத்ரீனா கைஃப் கூட முத்த காட்சி எல்லாம் நடிச்சிருக்காரு. அந்த அனுபவத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
சூர்யா பற்றி அவரே பேசுவார் சார். ரெண்டு பேரும் அந்த விஷயத்துல பேசக்கூடாதுன்னு முடிவில் இருக்கும். அதனால அதை அவன் பார்த்துப்பான். அதனால தான் அவனோட இதுக்கும் முன்னே போகல, அவனே அவனோட பார்த்துக்கிட்டு இருந்தான். ஸோ அது அவனோட விஷயத்த அவன்கிட்டே கேளுங்க. பெட்டர். இவ்வளோ படத்தில் உங்களுக்கு அது மட்டும் தான் தெரிஞ்சிட மாதிரி. நான் இது போய் என்னன்னு சொல்கிறது? ஐயோ, இந்த மாதிரி கேள்வி கேட்டேன். கெட்டா கூட நடிக்கிறதே பெரிய ஆச்சரியம் தான் எனக்கு. நான் முதல்ல ஏன்னா எல்லாருக்குமே இந்த படத்தில் நாங்கள் ரெண்டு பேர் பேருன்னு சொல்லும்போது மற்ற எல்லாரும் எவ்வளோ சந்தேகப்பட்டாங்களோ தெரியல. ஆனால் நான் ஒருத்தர் கூட நம்பவே இல்லை. ரெண்டு பேரையும் வந்து ரெண்டு பேரையும் பேராக எப்படி கற்பனை பண்ணி பார்க்குறோம் கூட எனக்கு தெரியல நிஜமாவே. அது எப்படி அவர் யோசிச்சாரும் கூட எனக்கு தெரியல. ஆனால் படம் பார்த்து எல்லாருக்கும் அந்த கேள்வி தான் இந்த படம் பார்க்குற ஆர்வத்தை தூண்டுதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த படம் பார்க்குறதுக்காக நாங்கள் ஒரு நூறு இரநூறு பேர் போட்டிருப்போம் சார். ஒரு ஒரு நூறு இரநூறு பேருக்கு போட்டு காமிச்சிருப்போம் எல்லாருக்குமே. முதல்ல வந்து ஸ்ரீராம் சாகரனோட படம், அப்புறம் நாங்கள் ரெண்டு பேர் பேர், இது எப்படிப்பட்ட ஜேர்னலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் படம் பார்க்க வந்தது. ஸோ படம் பார்த்த எல்லாருக்குமே இந்த ஹோல்சமாக ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி இவ்வளோ ஆச்சரியம் இருக்கோ, இந்த ஆச்சரியம் எனக்கும் ஒரு ரெண்டு வருஷமாக இருக்குது. படம் பார்த்து முடிச்சிட்டிங்களா என்ன சொல்ல போறீங்களா தான் காத்துட்ருக்கேன். வரும்
Vijay sir, hello Vijay sir, இங்கே பாருங்க. முன்னாடிலாம் வந்து ஹிந்தி சினிமாவுக்கு போகிறது வந்து அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க சில வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ நிறைய இண்டஸ்ட்ரிலேருந்து பீப்புள், டெக்னீஷியன்லேருந்து எல்லாரும் போயிருக்காங்க. இப்போ ஹிந்தி சினிமா தமிழ் ஆட்களை எப்படி மதிக்கிறாங்க? கேட்ரினா கைஃப், ராதிகா ஆப்தே மாதிரி ஆட்களோட ஒர்க் பண்ணும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? அங்கே உங்களுக்கான ரெகக்னேஷன் எப்படி இருக்கு சொல்லுங்க.
முன்னாடி என்ன நடந்தது எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு அஞ்சு படம் பண்ணிட்டேன். நல்ல மரியாதையோடு நான் நல்ல டைரக்டர்ஸோட நல்ல ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த சென்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தேன்.
வேற என்ன கேட்டீங்க? ஆ, நான் இதுக்கு முன்னாடி கரெக்ட் இதுக்கு முன்னாடி சைரா நரசிம்ம ரெட்டின்னு அந்த சிரஞ்சீவி சார் படம் பண்ணும்போது அங்கே டீசர் லான்ச் போயிருந்தோம். அப்போ வந்து அப்போ ப்ரெஸ்லேருந்து யாரோ ஒருத்தன் கேட்டார், அந்த சவுத்துக்கும் நார்த்துக்கான அந்த வால் இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. அப்போது அப்போது அங்கே மேடையில் இருந்த யாரோ ஒருத்தர் சொன்னார், நான் எனக்கு பேர் தெரியல, இப்போ அந்த ஓடிடி இப்போ அந்த இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து அப்படி ஒரு வாலே இல்லை, அது பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னு. அது ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்போ தமிழ் மட்டும் இல்லை, நிறைய படம் எல்லாம் ஆல்மோஸ்ட் கன்னட படம், ஹிந்தி படம், தெலுங்கு படம், மலையாள படம், எல்லா மொழி படங்களும் ஆல்மோஸ்ட் இப்போது எல்லா லாங்குவேஜிலும் வருது. எஸ்பெஷலி நாலு லாங்குவேஜில் வருது, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி எல்லா லாங்குவேஜிலும் வருது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ ஜனங்களுக்கு அந்த வேலை பார்க்குறவங்களுக்கும் மக்களுக்கும் அந்த வித்தியாசம் இல்லை. படம் நல்லா இருக்கா, சிறப்பாக இருக்கா, பார்க்குறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் வெரி குட் டைம். ரெண்டு பேரும் ரொம்ப சின்சியரான ஆக்டர். கேட்ரினாவாக இருக்கட்டும், ராதிகா இருக்கட்டும், ரொம்ப சின்சியர். ரெண்டு பேரும் அப்ரோச் பண்ணுற விதம் வேறு வேறு இருக்கும். ராதிகா வந்து கொஞ்சம் கூல், ரிலாக்ஸ். கேட்ரினா வந்து ரொம்ப சீரியஸ். பட் ரெண்டு பேரும் ரொம்ப ரெஸ்ப both are very responsible actors. But work பண்ணும்போது சரி, நீங்கள் ஐடியா ஷேர் பண்ணும்போது you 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 get a chance to learn more and more.
உண்மையாவே சிறப்பா இருந்தது. கேத்ரினா கூட நல்லா ரொமான்ஸ்லாம் பண்ணீங்க. ஆனா ராதிகா வந்து காயத்ரி அவங்களோட ரொமான்ஸ்லாம் படத்துல இருக்குமோ? உங்கள் விருந்து அதுதானே?
இல்லை, என்னது புரியல, என்னது
உங்கள் விருந்து அதுதானே?
யாருக்கு விருந்து?
ரசிகர்கள்.
ஓகே, ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி அந்த அவங்க ஒருத்தன் கேட்ட கேள்வி சொன்ன மாதிரி இந்த கேள்விகளோட படத்தை பார்த்துருங்க. என்ன இது முன்னாடி சொல்ல விரும்பலை, நீங்களும் பார்த்துட்டீங்கன்னா தெரிஞ்சிடும் அது.
Katrina please.
I have a question for Katrina.
Katrina.
Hi, hi. Here, here, here. I have a question. So your Tamil debut you've uh, done with someone who's also making his Tamil debut, and he's already, I mean, so far he's uh, made films in Hindi, uh, so he's always made films with Hindi sensibilities. He's also stepping foot into the Tamil film industry, and so are you. So going forward, will you be doing more Tamil films, and what kind of films do you want to be a part of in the Tamil film industry?
You know, actually, I haven't um, uh, have any preconceived uh, ideas or, or anything in my mind. This actually was an unexpected, it came about unexpectedly. Um, and uh, Sir said he wanted to also make this film in Tamil, and I, I could see that because uh, I had watched ninety-six and I had watched quite a few of uh, Vijay sir's films, and I could see there was a certain milieu in those films which uh, this could also perhaps, you know, uh, appeal to that audience. And um, I thought it was a very nice idea, but it wasn't like a, a you know, pre-calculated decision. I think it just came organically to everyone. So um, definitely anything else uh, further that I do, if, if I um, do something in the, in Tamil, it would be the same. It would have to come organically and come, you know, um, from, from the right place. And hopefully I would love to at some point in the future.
Hi, Katrina. Hello.
ஏதாவது உங்களுக்கு, ஏன்னா இப்ப விஜய் சார் வந்து நாங்க வந்து இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி. அதே மாதிரி நீங்க நார்த் இந்தியாவில நிறைய ஹீரோக்களோட நடிச்சிருக்கீங்க. ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட் சார், கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க.
அண்ணா எவ்வளவு பேசுறீங்கண்ணே, நீங்களே ஒரு இங்கிலீஷ்ல கேட்டுருங்களேன் கேள்விய.
அதுதான் madam
Hi, Katrina.
Sir. இல்ல இல்ல கேட்கணும் சார், நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாங்க.
Hello, hello. Hi, Katrina. Uh, this side, this side. Here. Anupama from Deccan Chronicle.
Hello.
Welcome to Tamil cinema.
Thank you.
Um, uh, everybody knows that Vijay Sethupathi is a powerhouse performer. You know, when and at any point of time, do you have any intimidation while acting with him? On this, on at any point of time, did you get intimidated while working with him?
Any? Oh, no, I, I don't think when you're on set as an actor, you cannot be intimidated. There's no room for that. And I think um, now, uh, you know, also it's been, um, I think more than twenty years I'm, I'm acting with, uh, with uh, so many wonderful um, co-stars who I've been able to, uh, you know, to learn from them as well along the way. So I think I saw this as the same uh, situation. I honestly, he was uh, extremely um, helpful, and we right away had a very open and comfortable dialogue together. We could discuss anything together. In our rehearsals, he would do it one way, I would have another point, we would discuss together. So uh, working together actually was a very, very, um, a very nice and a very easy and a very good experience for me.
Thank you. All right.
ட்ரைலர்ல ரெண்டு இது காமிக்கிறீங்க. ஒன்று ராஜேஷ் கண்ணா காமிக்கிறீங்க, செகண்ட் வந்து கமலஹாசன் சார் காமிக்கிறீங்க. ஸோ கிஸ் முத்த காட்சிக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு கமல் சார். ஸோ இதுல நிறைய ஹீரோயின், பெரிய ஹீரோயின்ஸ் வராங்க. இதுல அந்த மாதிரியான காட்சிகள் வரலையே, கட் பண்ணிட்டீங்களா? லவ்வபிள் கமல் தானே?
அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஒரு அது நீங்க அவர்கிட்ட கேட்குறீங்க, என்கிட்ட கேட்குறீங்களா? நீங்க சொல்லுங்க.
இதுக்கு ஏற்கனவே ஸ்டாண்டர்டாக ஒரு பதில் இருக்கு சார். எல்லா கேள்விக்கும் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சார்.
அதான் அவ்வளவுதாங்க.
இல்லாட்டி ஆமா.
இல்லை, நான் நான் ஒரு எக்ஸ்ட்ரா சொல்றேன். இல்லை, ஒரு ஒரு ஃபிலிம் இருக்கு, அஹ், பாரதி ராஜாவோட ஃபிலிம், சிகப்பு ரோஜாக்கள். அது ஹிந்திலையும் இது ரெட் ரோஸ்னு பண்ணா. அதுல கமல்ஹாசன் அஹ், தமிழ்ல பண்ணாரு, அந்த ராஜேஷ் கண்ணா ஹிந்தியில பண்ணாரு. அதுல ஒரு பாட்டு இருந்தது. அது எங்களுக்கு நாங்க நான் நினைச்சோம் நாங்கள் யூஸ் பண்ணணும்னு. அது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருந்தது அதை யூஸ் பண்றது. ஆனால் அந்த நாங்கள் ஷூட் பண்ணிட்டோம். அதெல்லாம் கொஞ்சம் உங்க- உங்களை உங்களை கொஞ்சம் கியூரியஸ் பண்ணுறதுக்கோசம் சொல்றேன். அதில் curious.
Vijay Sethupathi sir, Vijay Sethupathi sir, ஒரே கேள்வி சார்.
Okay, thank you. தேங்க்யூங்க.
Vijay Sethupathi சார், நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது. நம்ம இன்னைக்கும் ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுவோம். நம்ம அரசியலையும் ஹிந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வந்து
இந்த மாதிரி கேள்வி நீங்க ஏற்கனவே அமீர் கான் சார் வந்த போது கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்ல. ஆமா, எல்லா சமயத்தையும் இந்த கேள்வி கேட்க- எதுக்கு இந்த சார், எதுக்கு இந்த கேள்வி சார்?
இல்ல, நாங்க என்ன கேட்கிறோம்னா, ஹிந்தி படிக்கணுமா வேண்டாமா?
இல்ல, ஏற்கனவே இந்த கேள்வி கேட்டா சார், என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு?
நீங்க படத்துல நடிச்சிட்டு
எதுக்கு இப்ப இந்த கேள்வி கேக்குறீங்க? ப்ரெஸ்ஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி முதல்ல?
Okay Katrina ma'am, my last
இல்லை, ஒரு
So I
question to you.
நிமிஷம் இருக்கு சார். இல்லை, எதுக்கு இந்த கேள்வி உங்களுக்கு?
என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லுவோம், ஹிந்தி வேண்டாம், ஹிந்தி படிக்க வேண்டாம் அப்படின்னு.
சார் அப்படிலாம் சொல்லவே இல்லை சார்.
ஆ.
முதல்ல முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார். திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டு வித்தியாசம் இருக்குது சார். ஆ இங்கே யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார். இங்கே படிக்க ஆளுன்னு கிடையாது. நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க சார். அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல. ஸோ யாருமே அது சொல்லவும் இல்லை. இங்கே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் அதை தடுக்கலை. அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு பாருங்க, தெளிவாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். Thank you.
Okay, thank you, thank you so much. ஏன்னா உங்களுக்கு.